ஆஸ்பத்திரி.
ஒரு இடமா போய்
அது பெரிய ஒரு கதை. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் ட்ரிங்க் இதுதான் குடிப்பாங்க, கோகோ கோலா அந்த மாதிரி உள்ள. அப்போ அதெல்லாம் வண்டி வண்டியாக கொண்டு வந்து தள்ளிட்டோம்,
வண்டி வண்டி வண்டி
அப்படி அடுக்கி வச்சுருக்கோம். அதை கொடுப்பாங்க, டிஃபன் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம். அப்போ அந்த விழாவுக்கு வந்திருக்கும் போது இயேசுதாசுடைய கச்சேரியில்
சரி, அதான்
லீலோசுக்கு பார்த்தா ஒரு ஆஞ்சநேயருடைய அம்சம். எல்லோரும் நினைப்பீங்க, யார் வந்து அடிக்கல் நாட்டினா அது பெரிய தாற்பயம் இருக்குது. ராமச்சந்திரமூர்த்திக்கு யார்? ஆஞ்சநேயன். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கையை கண்டு அயலார் ஊரிலே அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்தான் காப்பான். மனோஜபம் மாருத தில்லிய வேகம் ஜிதேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம். அந்த ஆஞ்சநேயருடைய அம்சமாக தான் அவர் வந்தார். எனக்கு ஏன் காட்சி, எனக்கு காட்சி அதான். இப்போ இந்த குரங்கு சேட்டையெல்லாம் பாரு பாரு, அப்போ அதை தலையை போட்டு சொல்லிடுவார். குரங்கு என்ன சேட்டை பண்ணுமோ அதே சேட்டை பார்த்து பண்ணி.
அதே ஒரு
அப்போ ஜனார்த்தனுடைய உழைப்பு அசராத உழைப்பு, டே இரவு பகலாக தூங்காமல் கொள்ளாமல் எல்லா இடத்துக்கும் போகாமல். முத்துசாமியும் இருந்தார், அவர் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார் அந்த டைமில். ஆனால் ஃபுல் ஒர்க்கு டீம் ஒர்க்கு அதுதான். அப்போ அந்த விழா நடந்து பாருங்கள், அந்த ஆஞ்சநேயரை வச்சு சுவாமி சும்மா காணிமடம்னா என்ன வந்திருக்குன்னு நினைக்க, இது அப்படி வந்து முதல்ல வந்த கோயில், ரெண்டாவது வந்த கோயில், இதெல்லாம் இல்லை, கேள்வியே இல்லை. சாமிக்கு வந்த ஆலயம் கோயில், only temple for this beggar is Kanimadam alone, nothing அப்படின்ட்டார். நீ சொல்லலாம், அந்த வந்து அங்கே வந்தது இங்கே ட்ராமாவுக்காண்டி நடிக்கலாம், சிலம்பை வீசலாம், அதெல்லாம் நிற்காது. It will not stand for a moment, nobody will stand against Kanimadam அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்கார். அதனால் அவருடைய உழைப்பு. அப்போ அவங்க வந்திருக்கும் போது அவங்கள காணி இந்தியா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடத்தையும் கூட்டிகிட்டு போகிறோம், வீடு வீடாக தெரு தெருவா.
எல்லா இடம் போகும்.
ஆமா, இங்கேயே இருந்திருந்தாங்க.
இங்கே வந்து
ஜனார்த்தன வீட்டுக்கு கூட வந்திருந்தாங்க. அப்போ பிள்ளைகள் இங்கே படிச்சுட்டு இருந்தாங்களோ,
பிள்ளைகள் இங்கே படிச்சு
ஆ,
இங்கே தானே படித்தாங்க சின்ன பிள்ளைகளோ.
படிச்சுட்டு பிள்ளைகள் இங்கே சின்ன பிள்ளைகள்ப்பா, தொண்ணூற்றி சின்ன பிள்ளைகள் தான், ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு
ஆ சரி, எட்டு வயசு ஒம்பது பிள்ளை. இன்னைக்கு பாருங்கள் அமெரிக்காவில் இருக்கா.
அவங்க இட்லிக்கும் சாம்பாருக்கும் சாம்பார் நல்லா பிடிச்சி எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க.
இவாள் வீட்டில் இட்லி சாம்பார்லாம் வச்சு லீலோசை குரூப்போட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்திருப்பா இல்லையா, பதினஞ்சு பேர் இருக்கும்.
ரொம்ப பத்து பதினஞ்சு பேர் இருக்கும். அப்போ அவசரம்
ப ப அப்போ வீடு வீடாக ஜனார்த்தன வீட்டில் இருந்து எல்லாம் ராதா தான் எல்லாம் சமைச்சு சூப்பராக சாம்பாரை குடித்தான்.
ஆமா.
நல்லா இருக்கு.
நீலோச அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதை கொண்டு வந்த உடனே அவர் அழுது சொன்னார். குலசேகரத்தில் ஒரு ஸ்கூலில் மீட்டிங் நடக்குது. பண்ணும்போது நான் இந்த மண்ணில் நான் பிறந்திருக்க வேணும், காணிமடத்து மண்ணில் நான் பிறந்திருப்பேனா இருக்கும், அதனால தான் என்ன பகவான் இப்படி இங்கே பார்க்க வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இன்னொரு இது பறக்கும் பறவை இருந்தால் எனக்கு இங்கே பறக்க வைக்கணும்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக பேசினார். அதே போல் எல்லா ஸ்கூலுகளுக்கும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். என்ன நம்ம வக்கீல் ஆஃபீஸுக்கெல்லாம் வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிழக்கில் வந்து எப்போங்க இருப்பார் வந்தாலும். ஆமாம்
ஜனார்தன் தான் டீ அது இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது. அப்படி பெரிய ஒரு கருணை அந்த இதில் வந்து ஒரு நேரம் அடுத்தால பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து ஆண்டுகளாக வெளியே வராத சச்சிதானந்த சுவாமி காஞ்சன்காடு ஆனந்தாசிரமத்தை விட்டு அவர் வெளியே போனதில்லை. அப்படிப்பட்ட அந்த சுவாமி எங்கள் பத்தமடைக்கு வரார், ஒரு நிகழ்ச்சிக்கு வரார்.
ஆமாம். மற்றவங்களுக்கு
இது எங்களுக்கு தகவல் பகவான் தான் செய்கிறார். அப்போ ஆஞ்சநேயர் வந்து போட்டாச்சு. ராமருடைய அவதாரம் தான் பப்பா ராமதாஸ். பப்பா ராமதாசருடைய சொரூபந்தான் பூஜ்ய சச்சிதானந்த சுவாமி. பப்பா ராமதாஸுடைய பூஜை சொரூபம் தான் இப்போ இருக்க இந்த முக்தானந்த சுவாமிஜி மகராஜ். நம்ம நம்ம அந்த கான்செப்டில் இருக்கோம். அப்போ அவர் வந்தாச்சு. வந்திருக்காருன்னு ஓடி போய் சுவாமி அனந்த கோடி நமஸ்காரம் பார்த்துட்டு விழுந்தாச்சு. காஞ்சங்காடுக்கு போகிறதுக்கே பகவான் பாய்க்கு கீழே இருந்து அவ்வளோ பைசாவும் எடுத்து தந்து பொன்னையாப்பேன் சாமிகிட்ட நீ இவனை கூட்டிகிட்டு போ, காஞ்சங்காட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அப்போ அந்த சமயத்துலேயே ஐம்பது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு எல்லாம் அள்ளி கொடுத்தாரு.
அப்போ தான் கூப்பிட்டு போகணும்.
அதை வச்சு அவர் சொல்லார், ஏட்ட நான் பானா வடிவத்தில் ரெண்டு நிலம் வாங்கினேன், டானா வடிவத்தில் ரெண்டு. அவர் மைண்ட் செட்டு அப்படி இருந்திருக்கு. அப்படி நாங்கள் போகும்போது பெரிய இது உண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்தார், சச்சிதானந்த சுவாமி வந்தாங்க. வந்து அடிக்கல் நாட்டினார். அவர் ஓலைச்சட்டை நாட்டினார். ஆஞ்சநேயர் வந்து திறந்தார். யாருக்காவது தெரியுமா?
சரி, யாருக்கும் தெரியாது.
அதான் ஐயா சொல்லிடுற, புத்தி கட்ட மக்கா சத்து கட்டு போனீங்களா, ஒரு காதில் கேட்டு ஒரு காதில் விட்டுச்சு. அப்போ ஆஞ்சநேயரை வச்சு திறக்க வைக்க செட்டை பண்ணுறார். அடுத்தாப்புல சச்சிதானந்த சாமி ராம அவதாரமாட்டு இருக்கக்கூடிய அந்த சச்சிதானந்த சாமி வந்து திறக்கிறார், இது அடிக்கல் நாட்டுறார். அதுக்கு பிறகு வளர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டெப்பு சாமி பண்ண ஏசுதாஸை வச்சு படம் வச்சார். ஏசுதாஸை வச்சு மூணு இடத்துல படம் வச்சார்.
நாரவில் நாராய கோயில், நாராய கோயிலில் பக்கத்தில்.
நாகூரில் ஒன்று. ஆமாம், அப்போ அந்த டைம்லாம் இவன் தான் ஒரு பையன் வச்சுருப்பான், அப்படி படமெல்லாம் அவருக்கு தான் இருக்கும்.
இப்போ எல்லாம் எல் நான் தான் செய்தேன், நீ தான் சொல்லலாம்.
பழைய அது பழைய வருஷம் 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 ஆச்சு வருஷம்.
ஆமாம் ஆமாம். முப்ப
அப்போ யாருமே கிடையாது. அப்போ வேற வந்து ஒர்க் பண்ணதுக்கு வேற யாருமே கிடையாது. எல்லாமே நம்மளே போட்டு எல்லாம் பண்ணுது. சாமி தான் ரொம்ப ஒர்க் பண்ணி அந்த டைமில். அவங்க ஒரு நாளும் அவங்க வீட்டில் இருக்க கிடையாது. எப்பவும் அப்படியே வெளியே சுற்றிட்டு தான் இருப்பாங்க. வீட்டில் பிள்ளைகளை பார்க்க கூட நான் தான் போய் பார்ப்பேன். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு விடுறதும் வைக்கிறது எல்லாம். அவங்க எப் ஒரு வாரத்துக்கு வருவாங்க, வந்து வந்து போவாங்க. அப்படி எல்லாம் சாமியோட ஒர்க்கு அந்த அளவுக்கு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க சாமி.
அதனால் அந்த லீ லோசைக்கு வந்தார். அதுக்கப்புறம் யார் வந்தாலும் high court judges, supreme court judges எல்லாம் வருவாங்க. வந்துடுவோம். அங்கே வந்து குஜராத், பஞ்சாப், ஹரியானா சீஃப் ஜஸ்டிஸ் அவரெல்லாம் வந்திருக்காரு ஆரம்ப காலத்தில்.
குஜராத் குப்தா, ஜேபி குப்தா.
ஜேபி குப்தா அவருக்கெல்லாம் வரவேற்பு கொடுத்து எல்லா ஏற்பாடும் பண்ணி அப்படி முதல்ல ஆரம்பத்தில் வை வக்கீல் தொழிலில் ஆரம்பித்து கடைசியில் குமஸ்தாராக விட்டுட்டு சாமியை குமஸ்தாவாகிட்டார் யோகிராம் சொல். அந்த அதனால என்ன ஆச்சு,
அது சாமியோட கருணையால தான் நம்ம அன்னைக்கு லெவலில் இருக்கோம் அன்னைக்கு. அது இல்லாட்டி அவரோட ஆசையினால இருக்க முடியாது தான்.
பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தவங்க படித்து முன்னேறி இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி இன்றைக்கி மாப்பிள்ளையும் பெரிய சாஃப்ட்வேரில் இருக்கார்.
ஆ
ரெண்டாவது பொண்ணு அவங்க சொந்தத்தில் உள்ளவங்க தான் இருந்தாலும் அவரும் ரொம்ப நல்ல மனுஷன். இப்படி பார்க்க முடியாது. ஒரு பேரன் மகளும் அப்படி.
மூணாவது மூணாவது ஹைதராபாத் இருக்க மூணாவது மகா அவள் தான் கோயில் வந்து பாடினது கச்சேரி ஒரு ஜெயத்தோட கச்சேரி.
ஆ மூணாவது மக ஆமாம், அவ அவ கச்சேரி பாடினா. ஆமாம், கச்சேரி பாடினான். அவள் இப்போ ஹைதராபாத் அன்றைக்கி ஹைதராபாத் போகணும்பா, அங்கே போகிறோம், ரெண்டு ரெண்டு மாதத்தில் போவோம்.
ம்
அதனால் அப்படிப்பட்ட ஒரு உத்தம புருஷன். இப்போ இப்பவும் ஸ்கூட்டரை போட்டு ஸ்கூட்டரை நம்மெல்லாம் ஓட்ட முடியாது, இருந்தாலும் ஓட்டி காணிமடம் வரும். அந்த ஒரு வைராக்கியம், வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆன்மீகத்தில் வைராக்கியம் அடைந்தே தீர்வேன். நூறு மைல் ஸ்பீடில் போனோம்னா அதே ரூம் நூறு ஸ்பீடில் நம்ம போயிட்டே இருக்கணும்.
போயிட்டே இருக்கும்.
சாமி அதான் இது நம்ம ரி சிலது ரிவர்ஸ் ரிவர்ஸில் அடிக்கும்.
களி இல்லைன்னா கல்யாணம் ஆகி போகும்.
ஆமாம், அவருக்கு அனுபவம் உண்டு இல்லையா, அவ்வளவு அனுபவங்கள். அதே போல் அந்த குழந்தைகள்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விடுவான். திரும்ப கூட்டிகிட்டு வரணும், கேஸோட பார்க்கணும். இப்படி ஒரு சேவை பண்ணார். அதனால் அவரை மறக்கவே முடியாது. என்ன அவர் வீட்டில் இன்றைக்கி நாரூரில் இந்த நிகழ்ச்சியை நம்ம பண்ணணும் பாடணுன்னா உடனே சரின்னு சொல்லியாச்சு.
நவராத்திரி திருநாளில்.
ஆ நவராத்திரி அன்னைக்கு மூணா மூணாம் நாள் மூணாம் நாள்.
ரெண்டு மூணாவது மூணாவது மூணாவது
அதனால் பெரிய பாக்கியம். திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழலாம். ராதாவுக்கும் நான் என்கிட்ட க குபஸ்தாவாக வந்த பிறகு தான் ராதாவை கல்யாணம் பண்ணது. அப்படி தானமா நான்
ஆமாம், உங்கள்கிட்ட வந்த பிறகு தான் எனக்கு கல்யாணம் ஆனது. எண்பத்தி எண்பதில் சா போய் சாமியோட ஒர்க் பண்ண போனேன். எண்பத்தி ரெண்டில் கல்யாணம்.
ஆமாம்,
ரெண்டு வருஷம் சாமி தான் வந்து எல்லாரும் முன்னாடி நடத்தி வச்சாங்க கல்யாணத்தை. குடும்பத்தில் என்ன விசேஷம் இருந்தாலும் ஆமாம் ஆமாம்
அங்கே அங்கே வந்துருந்தேன் அப்படி தானே வெள்ளை
வெள்ளை மடத்தில்.
அவங்க வந்து எல்லாம் நடத்தி நடத்தி வைக்குது.
மடத்தில்.
ஆமாம், ம மகா பெரிய பிள்ளையாரும் சாமி வந்து காளிமடத்தில் நம்பூரி நம்பூரி அவர் வந்து தான் எல்லாம் ப- ப- இதெல்லாம் பண்ணி பண்ணது.
இப்படி கனெக்டட் வித் பகவான். என்ன முந்தின ஜென்மாவில் உள்ள தொடர்பு என்ன, இது சாதாரண ஒரு தொடர்பு இல்லை. அப்படிப்பட்ட ஜனார்த்தன் அவர்கள் திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். இந்த வயசுலேயும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்து வர்றாருன்னா சாமிக்கு சாமியை கருணை தான். அதான் நேரம் சாயங்காலம் புறப்படும் போது கொஞ்சம் பொழுதடைய ஆறுது, அதுலேயே வண்டியை ஓட்டிட்டு போகிறாருன்னு பார்த்தா சாமி கூட இருக்கார், அவர் பார்த்துக்குவார்.
ஆமாம்,
அவர் அவருடைய மனைவி ராதா ராதா அவர்களுக்கும் உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து இப்போ ச பரவாயில்ல, நல்லா ஆயிட்டாங்க. சாமி இருக்கார், அவர் பார்த்துக்கிடுவார். என்ன இல்லைன்னா நீ இருக்க முடியும் இருக்க முடியுமா?
இருக்க மாட்டோம் இப்போ எங்கேயும் போயிருப்போம்.
ஆமாம்.
அந்த ஆறு ஆப்ரேஷனெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, அதுவும் இல்லை, மகா இந்த வீடை கட்டி கொடுத்து அப்பாவுக்கு ஏசி வச்சு கொடுத்து, யார் செய்வா? ஏசி வச்சு கொடுத்து கிச்சன்லாம் பண்ணி, இது யார் செய்வா?
ம்.
மூத்த பொண்ணு பண்ணுறங்க. அப்பா என்ன ரூபா வேணுமோ கொடுத்துருவா, எது கேட்டாலும் கொடுத்துருவா.
அவள் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாம்,
இல்லையா,
ரெண்டு பேரும் தருவாங்க, ரெண்டு பிள்ளைகளும். ஏதாவது ஒன்றுன்னா சொன்னால் போதும், செய்வாங்க.
பிள்ளைகளும் நல்லா அவளும் கொஞ்சம் நல்லா நல்லா இது பண்ணுவாங்க. ஆ.
இப்படி ஒரு வாய்ப்பை சாமி ஏற்பாடு பண்ணிங்க. அந்த திருக்குடும்பங்கள் ரெண்டு மகளும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி. அதே போல் ரொம்ப கோவப்படுவேன், அடிப்பேன், பிடிப்பேன், இப்படி எங்களுக்குள்ளே நடக்கும். ஆனால் அடுத்த நாள் பார்த்தா ஒன்றா இருப்போம். என்ன ஜனார்த்தனே?
ஆரம்ப காலத்துல என்னெல்லாம் நடந்து சொல்ல முடியாது.
அவ்வளவு கோவப்படுவேன், அடிதான். யார் க கட்சிக்காரன் வந்தான்னா போட்டு போட்டு
ஆஃபீஸில் கட்சிக்காரன் இருந்தாலும் அவ்வளோதான். அந்த நேரத்தில் அங்கே பெரிய சண்டை நடக்குங்க.
அது ஒரு காலம்.
அப்போ அப்போ வக்கீல் தொழில் நல்லா ரொம்ப நல்ல பிரமாதம் நடந்துருந்து வக்கீல் தொழிலாம்.
ம்
மர்டர் கேஸ்லாம் நல்லா நடத்துவாங்க சாமி. மர்டர் கேஸ்லாம் மூணு நாலு அஞ்சு மர்டர் கேஸு நடத்தி மர்டர் கேஸ் வெட்டியும் கட்டுறது இந்த கேஸு.
ஜனார்த்தன் கே அப்போ அந்த இது இப்போ ஞாபகம் இருக்கு. உடனே இப்படி கையெழுட்டுவான், என்ன பண்ணலான்னு பீஸ் வாங்கணும்.
இது ஒரு ரெண்டு மிக சிகரெல்லாம் ஆயிட்டு யோகி ராம்சுரத்குமார் அவருடைய பதிவை தான் பார்த்துருப்பீங்க. மலேசியாவில் இருந்தால் ஒருத்தர் நேற்று கேட்குறான், நீங்கள் மலேசியாவிலையா இருக்கியா, எங்கே இருக்கிய சாமி? ம மலேசியாவில் இருக்கின்றேன்னு போட்டிருக்க. ஓ, ஜனார்த்தனுடைய கைங்கரியம் போட்டால் தானே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாம், இன்னைக்கு போயிட்டு நம்ம
பழசம் எடுத்து போட்டால் தெரியும். ஓ இன்னைக்கு ஒ ஒன்றும் ஒன்றும் தெரியாமல் எவ்வளோ என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் பக்கத்தில் இது ஒன்றும் சொல்ல முடியாது.
கம்பு சுற்றுறான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஒருத்தர் போட்டோம் முத கோயில் இங்கே அணி சொல்லியிருக்கான் ஒருத்தன். எனக்கு என்ன தெரியும், சாமி சொன்னது the first temple for this beggar is Kanimadam alone.
யாரும் ஆமாம் ஆமாம்.
அப்போ இவன் என்ன கம் கம்பு சுற்றி என்னமோ ஓன் தலையிலே மண்ணள்ளி போடுறேன், இது ஒன்றைத்தான் தாக்கும். சாமி சொல்லாத சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? செவிட்டில் தான் பால் போட்டு கடக்கை பறிப்பேன் சிவனைய. இதுக்கு மேலே ஒரு வார்த்தையும் கிடையாது. ஐயா சொன்னது, ஐயா வைகுண்டர் சொன்னது. சாமி திரிசூலம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது போ அந்த பக்கத்தில் குமஸ்தனுடைய சீட்டு, நான் அங்கே இருப்பேன். அவர் வந்து என்னடா முட்டா பயலாக இருக்கா, எங்கே ஒரு சாமியார் இருக்கா, நீ பின்னால் வருவீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அவனுக்கு எல்லாம் தெரியும். இப்போல்லாம் நீங்கள் வந்து என்னத்தை அனுபவிக்கிறிய, உழைக்கிறிய, அந்த அனுபவம் அவன்தான். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அவன்தான். அவன் அதான் அவன் வீடை தேடி வரோம். ஏன்னா முத முதல்ல இங்கே வந்தான்.
இன்னைக்கு நீ வருமானு நினைக்கவே இல்லை.
அப்போ கேட்டுக்க, அவர் வந்து நின்று முட்டா பயலா அந்த பயல இவன் எழும்பி வக்கீல் ஆஃபீஸில் கண்டதெல்லாம் பேசக்கூடாது, உமக்கு பிடித்தோம்னா போமையா. அவர் இவங்க காலேஜ் பிரின்சிபால், காலேஜ் பிரின்சிபாலு ஒன்று ஒன்று ஏ என்னப்பா அவன் குமஸ்தன் எப்படி சாடுறாரு?
ம்.
ஆமாம், நீங்கள் சரி பேசுனீ, எனக்கு தனியாக கூப்பிட்டு பேசுவீங்களா? பப்ளிக்காக வந்துட்டு நீ முட்டார பயலை அந்த பயலைன்னு சொல்லலாமா? சரி இருக்கட்டும். கடைசியில் நீங்கள் ஒரு நாள் பார்க்க போகிறாரு, அவருக்கு பித்து பிடிச்சி போச்சு. சாமியை பார்த்ததுலேருந்து மாற்றம் எழுதுறாரு.
அப்புறம் அப்புறம் ரொம்ப சாமிகிட்ட கொஞ்சம் நல்ல ஈடுபாடு உண்டு வந்து பாட்டு எழுதுறாரு சாமி.
ஆ ஈடுபாடு வச்சு அந்த ஜெயந்தி விழாக்கள்லாம் வந்தார் இல்லையா, அவர் பேசினார்.
ஆமாம் ஆமாம் சார்.
அப்படி பெரிய கதை வரலாறுகள் சாமி எப்படி கொண்டு வந்திருக்கு. ஒன்றிலே மூன்று கண்டேன் இறைவா, மூன்றிலே ஒன்றை கண்டேன். மூணும் ஒன்றா பார்க்குறோம்,
ம்.
புரியுதா? அதே போல் இன்றைக்கி ராதாவும் தீவிரமான ஈடுபாடு, பிள்ளைகளும் தீவிரமான ஈடுபாடுன்னா யாரும் வராது. இப்போ எனக்கு இல்லை மூத்தவன் நல்ல ஈடுபாடு தான், ஆமாம் இருக்கான் எல்லாம் யார் யாருக்கு எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பார் என்ன அது. ஆனால் அதில் தேர்ச்சி அவன் பிள்ளைகளை படிக்க வச்சு சாமி நல்லா படிக்க வச்சு, அப்போ என்ன நம்ம பெரிய கோடீஸ்வரனா? ஒன்றும் இல்லை,
கிடையாது கிடையாது.
பிள்ளைகளும் நல்லா படிச்சு நல்லா.
நல்லா
அவங்க படித்து பாருக்காரங்க நல்லா படித்து
ஆ
நீங்கள் அந்த பகவான் கருணால அப்படி அவங்க நல்லா இருக்காங்க, நமக்கும் நிம்மதியாக இருக்கும்.
ப ஆமாம் ஆமாம்.
இந்த பிள்ளைகள் கெட்டி கொண்டு இருக்கிற பிள்ளைகள் அங்கே போய் அதை இப்படி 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 கஷ்டம். எத்தனை குடும்பத்தில் அப்படி நடக்க அப்படி சீரழிஞ்சு எவ்வளோ குடும்பம் போயிட்டு இருக்கு அப்படி.
அதனால் ஜனார்த்தனுடைய பணி திருப்பணி என்றைக்கும் உண்டு.
ஆமாம்.
அதனால் சரி, பூ- பூஜை பூ.